ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
வண்ணமயில் வாகனத்தில் வேல்முருகன் அரோகரா அரோகரா அரோகரா. முருகா, இந்த 2025 வருஷம் கிளுகிளுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன் முருகா. நான் வேற என்ன உங்கள்கிட்ட கேட்க போகிறேன்? பணம் இருக்கு, வண்டி இருக்கு, சொந்த வீடு இருக்கு, சொத்து இருக்கு, நிம்மதி இல்லை முருகா. யார் நீங்க?
செல்வி அக்கா இருக்காங்களா?
செல்வி. ஓ, ஏற்கனவே குடியிருந்தாங்களே அவங்களா?
ஓ, அப்போ இப்போ இல்லையா அவங்க?
அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க.
ஐயோ, என் தம்பியை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக காரைக்குடியிலேருந்து சென்னைக்கு வந்தோம்.
ஆ ஆ
டாக்டர் பார்த்துட்டோம். அதான் நைட்டு எங்கள் செல்வி அக்கா வீட்டில் தங்கிட்டு காலையில் கிளம்பலான்னு வந்தோம். இப்போ நைட் ஆயிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
காரைக்குள்ளேருந்து வந்துன்றீங்க, ஆஸ்பத்திரின்றீங்க, இவ்வளோ லாங்கிலேருந்து வந்திருக்கீங்க. சரி, ஒரு நைட்டு வேணால் தங்கிங்க, காலையில் மொதல் பஸ்ஸுக்கு கிளம்பிடுங்க.
உங்கள் ஒய்ஃப் ஏதோ சொல்ல மாட்டாங்களா?
ஒய்ஃபு ஊருக்கு போயிட்டாங்க, வர்றதுக்கு 2 நாள் ஆகுது. நீ உள்ள வாங்க, உள்ள வாங்க வாங்க.
ரொம்ப நன்றிங்க,
பரவாயில்லைங்க, அதனால ஒன்றும் இல்லை. இந்த உதவி கூட பண்ணலன்னா தமிழ்நாட்டில் வாழ்றதே வேஸ்ட்டு. வாங்க உட்காருங்க உட்காருங்க.
ரொம்ப நன்றிங்க. இந்த உதவியை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
பரவாயில்லைங்க, அதனால என்ன இருக்கு, மனுஷனுக்கு ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணணும், அதான் நம்ம பண்பாடு. என்ன நான் சொல்றது? தம்பி யாரு?
பாலு என் தம்பி தான். இவனுக்கு ஹாஸ்பிட்டல் விஷயமா தான் வந்தோம்.
ஆ,
நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. காலையில் ஊருக்கு கிளம்பணும்.
அப்படியா? சரி சரி சரி, அதெல்லாம் குணமாயிரும் தம்பி, கவலைப்படாதீங்க.
ஏய் சும்மா இருடா.
வாக்கா, மாமா பக்கத்துல உட்காரு.
ஏய் சும்மா இருடா.
வாக்கா, மாமா பக்கத்துல உட்காரு.
மாமா தள்ளி உட்காரு மாமா.
ஒன்றும் தப்பாக எடுக்காதீங்க.
ஆ. என்ன?
அவனுக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மிங்க.
ம்.
என் வீட்டுக்காரர் போனதுலேருந்து யாரை பார்த்தாலும் மாமா மாமா மாமான்னு ஒரே பாசமாக இருக்கான்.
ம். ம். ஓ.
மாமா, அக்காக்கு ஒரு முத்தம் கொடுங்க மாமா.
ம். வேணாம், அதெல்லாம் தப்பு.
மாமா, அக்கா ஒரு முத்தம் கொடு மாமா.
என்னம்மா?
இல்லை பரவாயில்ல, நீங்கள் கொடுத்துருங்க. அவன் ஒன்று அடம் பிடிச்சான்னா அது செய்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் தப்பு. வேணாம் வேணாம் தம்பி.
ஒரே ஒரு முத்தம் மாமா.
ம் சரிடா, நீ அந்த பக்கம் திரும்பிக்க.
நான் கண்ணு முடிக்கிறேன்.
ம்.
குடுத்துட்டேன்னு சொல்லு.
டேய் கொடுத்துட்டாரா? ம்.
சரி சரி, நீங்களாம் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணவா? ஏன்னா என் பொண்டாட்டி நானும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுவோம். என் பொண்டாட்டி வேறு இல்லை, அதனால் ஏதாவது ஆர்டர் பண்ணவா?
இல்லைங்க, நாங்கள் வர்ற வழியிலே சாப்பிட்டு தான் வந்தோம்.
ஆ. ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு ஒரு பெட்ரூம் இருக்குது. நீங்கள் வேறு லேடிஸாக இருக்கீங்க. நீங்கள் வேணால் பெட்ரூமில் படுத்துக்குங்க, நாங்கள் வேணால் ஹாலில் படுத்துக்கிறோம்.
ம் சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க. ஆ கொஞ்சம் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி. பாலு பார்த்துக்கலாம்டா, நல்லா ரெஸ்ட் எடு.
அட மாமா,
டேய், இங்கே என்னடா பண்ணிக்கிருக்க உள்ள படுக்காம?
அட போ மாமா, உள்ள போய் படு மாமா.
டேய், உள்ள உக்கா படுத்துக்கடா, நான் எப்படி அங்கே படுப்பேன்? அதெல்லாம் தப்பு.
மாமா, அக்கா தனியா படுத்துட்டு இருக்குல்ல, உள்ள போய் படு போ.
ஆ. டேய் வேணாம்டா, அது தனியாக படுத்துருக்கா, நாங்கள் போனால் தப்புடா.
இல்ல மாமா, அக்கா கூட போய் தூங்கு மாமா.
என்னடா வம்பா போச்சு. டேய் அதெல்லாம் வேணாம், நான் இங்கே தான் படுப்பேன்.
அதான் மாமா, அக்கா தனியா படுத்துட்டு இருக்கு, போய் தூங்கு மாமா உள்ள.
என்னடா வம்பா போச்சு. டேய் பாலு, சொல்கிறத கேள்றான், அதெல்லாம் தப்புடா.
பாலு பல்லுன்னு சொல்லிட்டு இருக்காத, போய் உள்ள போய் தூங்கு மாமா. போ மாமா.
ஐயோ, இவங்களோட எனக்கு பெரிய தலைவலியா இருக்கு. உனக்கு பாலுன்னு பேர் வைக்காம வேற மாதிரி வச்சிருப்பாங்க.
போ மாமா.
வந்து சேர்றாங்க பாரு. மடி. டேய், உள்ள போய் நான் எடா பண்ணுவேன்.
உள்ள போய் ஏதாவது பண்ணு மாமா. போ.
ஏதாவது பண்ணவா? ஏடா, உங்க அன்பு தொல்லைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு.
போ மாமா, போ.
வாங்க. என்னாச்சு?
இல்லைங்க, நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். உங்க தம்பி வந்துட்டு அக்கா உள்ள படுத்துருக்கு, உள்ள உள்ள போய் டார்ச்சர் பண்ணிட்டாப்புல, தூங்க விடலை. அதாங்க வந்துட்டேன்.
சாரிங்க, மன்னிச்சிருங்க. அவன் அப்படிதான். நம்ம ஏதாவது சொல்லி கேட்கலனா அது செய்யற வரைக்கும் அடம் பிடிப்பான். நீங்க ரொம்ப நல்லவருங்க. உங்களுக்கு ரொம்ப இளகுன மனசு. எங்களை யாருன்னே தெரியாது, எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் பண்றேன்.
அப்படியா? என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
என்ன வேணாலும்.
ம்.
அப்ப இன்னைக்கு உங்களோட
உங்களுக்காக நான் என்னையே தர்றேன், நீங்க எனக்காக என்ன பண்ணுவீங்க?
நீ உங்களவே எனக்கு தரும்போது உங்களுக்கு நான் பண்ண மாட்டேனா? இந்த வீடை கூட எழுதி தரேன் வச்சுக்கோங்க, சொத்தை எழுதி தரேன் வச்சுக்கோங்க, கல்யாணம் கூட பண்ணிக்கிறேன். இது கூட செய்யலைன்னு என்ன? உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
அப்போ உங்களோட ஒய்ஃபு?
அவ கிடக்குறா, நீங்க ஒரு ஆள். அவ எந்த நேரமும் கோயில் கோயிலையும் சுத்திக்கிட்டே திரிவா. மாரியாத்தா காளியாத்தா கூழ் கொடுத்துக்கிட்டே திரிவா. அவ கோயிலுக்கு போட்டோம் பூஜைய நம்ம இங்க பண்ணுவோம். என்ன நான் சொல்றது?
ம்.
ஆரம்பமா?
ம்.
டேய் என்னடா பண்ணிக்கிறீங்க?
ஆ பார்த்தா தெரியல, ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம், பொழுது போகல.
எது ஃபோன் பார்த்துக்கிறீங்களா? ஏட்டா ம் ஏன் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் எங்கடா வந்து ஃபோன் பார்க்குறீங்க? இல்லை நக்கலா இருக்கா? காலையில் காரைக்குடிக்கு போகிறோம்னு சொன்னேன்ல, 7 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் பஸ் வந்துருக்கோம். காரைக்குடி மரியாதையாக கிளம்பிடு.
ஆ நாங்க எதுக்கு போகணும்?
ஆ
வேணா நீ காரைக்குடிக்கு போ.
ஏய் என்னடி சொல்கிற? ஏய் 7 மணிக்கு காரைக்குடி பஸ் இருக்கு, ஒழுங்கா ஊருக்கு போய் சேருங்க.
நாங்க எதுக்கு போகணும்? வேணா நீ போ, இது எங்க வீடு.
எது உங்க வீடா? ஆ விட்டா எல்லாத்தையும் கேட்ப. ஒழுங்கா ஊருக்கு பஸ் ஏறி போடி.
சரி, நாங்க ஊருக்கு பஸ் ஏறி போறோம்.
ஆ போங்க.
10 லட்ச ரூபா பணம் கொடு.
எது 10 லட்ச ரூபாயா? என்னமோ டீ ஷாப்புக்கு 10 ரூபா இருக்கிற மாதிரி கேட்குறேன். போடி.
10 லட்சம் கொடுத்தா தான் போவோம்.
என்ன திடீர்னு ஆம்பளை குரல்ல பேசுகிற?
நான் தான் பேசினேன்,
ஏய் நீ லூசாச்சே. ஆ
நீ தான் லூசு.
நான் தான் லூஸ், நான் தான் லூஸ். என்னடி இந்த நாடகம் பாருங்களா? ஆ நான் யாரு தெரியுமா? என் பொட்டாட்டி விட வந்துடும். ஓடி கும்பிட்டு கிளம்புங்க.
அதெல்லாம் போக முடியாது. நேற்றுக்கு நைட்டு நீ என் மேல பாஞ்சல்ல, அத இவன் செல்போன்ல வீடியோவா எடுத்து வச்சிருக்கான். இவன் வேற யாரும் இல்ல, என்னோட புருஷன். கப்புள்ஸ் வீடியோ பார்த்திருப்பல்ல, கப்புள்ஸ் வீடியோ, அதே மாதிரி நாங்க கப்புள்ஸ் திருடர்கள்.
அட பாவியெல்லாம்.
10 லட்ச ரூபா பணம் கொடு, வீடியோவை டிலைட் பண்ணிட்டு போவோம். இல்லைன்னா உன் பொண்டாட்டி மாமா மாமியார் எல்லாருக்கும் அனுப்பிட்டு தான் போவோம்.
10 லட்சமா மாமா மாமியாரா?
டேய் உனக்கு வேணும்டா, உனக்கு வேணும். அல்ப ஆசையில வந்து மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கிற பத்தியா, உனக்கு வேணும். தப்பு பட்ட தண்டனை அடிமை, வேற வழி இல்லை. 10 லட்ச ரூபா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு.
<laughs> இந்தா, இதுல எல்லா ப்ரூஃபும் இருக்கு, டிலீட் பண்ணிக்கோ. வா.
மாமா கைத்தாரு மாமா.
டேய், என்ன ஆயிட்டீங்கடா? ஏண்டா இப்படிமா சம்பாதிக்கிறீங்க? உலகம் அழிஞ்சிருந்தா. ஐயோ.